கொடுப்பாரை கெடுத்தேனோ குற்றங்கள்
கூலி குறைத்தேனா, குறைமரக்கால் இட்டேனா, பட்டணி நெல்லிலே பதரை கலந்து விட்டேனா, பிள்ளை பால் கேட்டு வந்தவருக்கு இல்லை என்று சொல்லிவிட்டேனா? இறைவா, எனக்கு ஏன் இந்த கொடுமை நேர வேண்டும் ஆண்டவா? எனக்கு நேர்ந்த இந்த கொடுமை இந்த உலகத்தில் எந்த ஒரு பெண்ணுக்கும் நேரக்கூடாது ஆண்டவா. தெய்வமே, என்னுடைய அண்ணன்மாரை இந்த ஐவன காட்டிலே எங்கு காண்பேன்? எங்கு பார்த்தாலும் என்னால் காண முடியவில்லையே ஆண்டவா. அண்ணா, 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 அண்ணா.
Hello hello. இதோ நான் 91 கம்பத்தேடு தவஞ்சியது யாரோ பெண்ணானவள் அண்ணா அண்ணா என்று அழுது புலம்பிக் கொண்டு வருகிறாளே. அண்ணவர் யாரும் தெரியவில்லை. காண்டி என் சிவனுக்கு ஈஸ்வரி தவோ செய்ய பெண்ணான குரலை கேட்டு பிறகு தவ குடியாட்சி தன்றா.
அது காட்டி குமாத்திருந்த.
ஆஹா, நான் 91 52 தவம் செய்வது யாரோ பெண்ணானவள் அண்ணா அண்ணா என்று அழுது புலம்பிக் கொண்டு வருகிறாளே. இதோ வனத்திலே வருகின்ற மிருகஜார் வரவழைக்கின்றேன். மிருகஜாரே,
பாலக்குறிச்சியைச் சேர்ந்த போஸ் அவர்கள் தங்கையின் கரகத்திற்காக 10 ரூபாய் அன்பளிப்பாக அளித்திருக்கிறார்கள். அன்பளிப்பளித்த அன்பு உள்ளம் ஆண்டவனுடைய அருள் பெற்று அந்த ஆதி பெரிய காண்டியம்மனுடைய அருள் பெற்று வாழ வேண்டும், வளர வேண்டும் என வாழ்த்துகிறோம். நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
மிருகஜாரே, மிருகசாரிகளே, நான் 91 57 தவங்கிய பொழுது யாரோ பெண்ணால் அண்ணா அண்ணா என்று அழுது புலம்பிக் கொண்டு வருகின்றார். தாங்கள் சென்று அந்த பெண்ணை அடித்து நொறுக்கி வாருங்கள். தாங்களால் முடியவில்லையே மிருகசாரிகளே.
முடியல தாயே, எங்களால முடியாது.
ஒரே அக்கத்தில் தாயே. அப்படி என்றால் இதோ வளர்த்த வேண்டிய 7 கன்னிமார்கள் வரவழைக்கின்றேன்.
ஆகட்டும்.
கன்னிமார்களே, உங்களை எதற்காக வரவழைத்தேன் தெரியுமா? யாரோ பெண்ணானவள் அண்ணா அண்ணா என்று அழுது புலம்பிக் கொண்டு வருகின்றாள்.
சரி,
அந்த யாரும் அதிசயிக்குமா பார்த்து வாருங்கள்.
அருகிலே சென்று அவர்களை அடித்து விரட்ட வேண்டும். இதோ புறப்படுகிறேன்.
உண்மைதான். அப்படி
கன்னி மார்களுமே ஏகினாரே தங்கையிடா, ஏழு கன்னி மார்களுமே ஏகினாரே தங்கையிடா, ஏழு கன்னி மார்களுமே ஏகினாரே தங்கையிடா. அம்மா periyakandi அம்மா, நாங்கள் 7 கன்னிமார்களும் அந்த அருக்காணி என்று சொல்லக்கூடிய நல்லதங்கையிடம் அருகிலே சென்று அன்னவளை விரட்டிவிட வேண்டும் என்று ஆங்கார கோபத்தோடு சென்றோம்.
கன்னிமார்களே,
ஆகையால் நாங்கள் செல்வதற்கு முன்பதாக அருக்காணி நல்லதங்கை ஏறிட்டு பார்த்த போதே அவளுடைய இரு விழிகளும் இரு சூரியனை போல எங்களை சுட்டு எரித்து விட்டது. நாங்களோ பயந்து ஓடி மீண்டு வந்து விட்டோம் தாயே. எங்களால் அந்த பெண்ணை ஒன்றுமே செய்ய முடியவில்லை. தாங்களே சென்று அந்த பெண் யாரென்று அறிந்து கொள்ளுங்கள்.
தாங்களால முடியவில்லையா?
ஆமா,
அப்படி என்றால் இதோ மலைக்கு முன்பிருந்த மகாமுனி வரவழைக்கின்றேன்.
ஆகட்டும்.
அண்ணா மகாமுனியே, அது சீக்கிரமாக ஓடி வர வேண்டும். மகாமுனியே,
அந்த கண்ணு
இருக்கிறது. மகாமுனியே, ஹலோ.
அங்கே வேகமுடன் தனவந்தார் மாமுனிவர். மாமுனிவர் அங்கார கோபம் கொண்டு மாமுனிவர் அவர் அடிவரும் விலகிலே விலகிலே.
வசவா வச வசவடியா. ஆ கேள் கேள் மைக்கில் கேள். அவசரப்பா சங்கர்ண்ணா.
ஆதி பெரியக்கா,
மகாமுனியே,
என்னை அழைத்த காரணம் என்ன?
ஒன்றை எதற்கு அழைத்தேன் என்றால், நான் 91 58 தவம் செய்யும் பொழுது யாரோ பெண்ணானவள் அண்ணா அண்ணா என்று அழுது புலம்பிக் கொண்டு வருகின்றாள். அந்த பெண்ணான கொல்ல கேட்டு என் பெரும் தவம் குழந்தை இருக்கிறது. அதனால் தாங்கள் சென்று தங்கள் தண்டையை தன்னை பெண்ணை அடித்து நொறுக்கி வாருங்கள்.
அப்படியே ஆகட்டும் அம்மா, நான் சென்று உன்னை பார்க்கிறேன்.
அப்படி சீக்கிரமாக சென்று வாருங்கள்.
அண்ட சர கண்டு நடுங்கிடும். வாராமா முனிவ மலைய விட்டு வாராமா முனிவ, வாராமா முனிவ மலைய விட்டு வாராமா முனிவ, வந்தான் மாமுனிவ மலைய விட்டு வாரான் மாமுனிவ.
ஆக்கப்பா ஆதி பெரியக்கா,
மகாமுனியே,
அந்த பெண் கிட்டே நெருங்க முடியவில்லை அம்மா, நெருங்க முடியவில்லை.
மகாமுனியே,
சத்தியாகப்பட்டதை அந்த நெருப்பாகப்பட்டதை பொசிக் கொண்டிருக்கின்றது, கிட்டே நெருங்க முடியவில்லை அம்மா.
தாங்களால் இறங்க முடியவில்லையா?
உண்மைதான் அம்மா.
அப்படி என்றால் என் தாமே குழந்தை வரவாளை தவசு விட்டு கீழே வந்து அந்த பெண்ணை ஐசிக்கும் நானே அறிந்து கொள்கின்றேன். அப்படி ஐசிக்கு
அப்படியாகட்டும், வாருங்கம்மா.
டீ கடையை
அலறி வரும் போது ஒன்றும் periyakandi அம்மன் பயன்களை நல்லவங்கள் பார்ப்பதில்
சதிகாரி பாவி, உன் நாடு நகரம் என்ன, உன்னுடைய பெயர் என்ன?
அண்ணா அண்ணா என்று கத்தி கதறிக்கொண்டு வருகின்றேன் என்பதை கேட்கின்றீர்களா?
உண்மைதானம்மா?
இதோ சொல்கிறேன் அம்மா, கவனமாக கேளுங்கள் அம்மா.
சொல்லுங்க ஐசிக்கு.
என்ன சொல்ல போறேன் அம்மா? அம்மா
அம்மா என்ன சொல்ல போறேன் அம்மா? அம்மா
எந்த வீதி வசமோ தாயே,
எந்த வீதி பாடிய தாய
பெரிய அண்ணன் என்று ஒரு அண்ணா,
பெரிய அண்ணா என்று ஒரு அண்ணன்,
அவர் பேர் பெரிய பொன்னாண்டவர் தாயே.
அவர் பேர் பெரிய பொன்னாண்டவர் தாயே.
அம்மா சின்னண்ணன் என்று ஒரு அண்ணா,
அண்ணா என்று ஒரு அண்ணன்,
அவர் சிறுபுலிக்கும் அரசங்க தாயே.
அவர் திருமொழி குமாரசங்கு தாயே.
அம்மா ஆயலோட எனக்கோர் பார்த்தா
அறியாதொரு அத்தா
சயன மன்னனம்மா தாயே.
யாத மன்னரமா தாயே.
அம்மா கருங்கள் அடிக்கிற போகும்
நீங்கள் அடிச்சு வீர போங்க
அவர் காலடி சேவைகனம்மா தாயே.
தாயே.
அம்மா அழகான வளநாட்டை அம்மா
அம்மா
அண்டிருந்த சில காலம் தாயே.
தாயே.
அம்மா நான் வரும் வர எடுத்து போனார்
போனா
அண்டிருந்த பிசது போலானே.
போனா
அம்மா வளநாட்டில் தாமரை வெறியநாச்சிக்கும் தந்தை குன்னுடைய பிள்ளைக்கும் பொன்னர் சங்க தங்கை என்று நாங்கள் மூவரும் அத்தை மகனான அத்தான் பிள்ளை அத்தானம் காரின் வளர்ச்சி கண்மணி பெற்ற வீரவாகு சாம்புகனும் ஆகிய நாங்கள் ஐவர்களும் நெல்லி வளநாட்டில் பிறந்து வளர்ந்து சீரும் சிறப்போடு நெல்லி வளநாட்டை ஆண்டு வருகின்ற வேளையில் நாட்டு வேடுவர்கள் கொங்கு 64 நாட்டார்களும் எங்களுக்கு முன்னும் வாதி பின்னும் வாதியாகவே இருந்தார்கள் தாயே. அன்னவர்கள் மீது என்னுடைய அண்ணன்மார்கள் படையெடுத்து வந்து இந்த வீரப்பூர் வெண்முடி கைலாசத்தில் பட்டு படுகளம் அடைந்து விட்டார்கள் தாயே. ஆகையினால் தான் அண்ணன்மார்களை காண வேண்டும் என்பதற்காக இந்த ஐவன காட்டினிலே அண்ணன்மார்களை தேடிக்கொண்டு அண்ணா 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 என்று கத்தி கதறிக்கொண்டு வருகிறேன் தாயே. நான் எங்கு பார்த்தும் என்னுடைய அண்ணன்மார்களை காண முடியவில்லை அம்மா. என்னுடைய அண்ணன்மார்களை நான் எப்படியும் காண வேண்டும். நீயாவது எனக்கு என்னுடைய அண்ணன்மார்கள் எங்கு இருப்பார்கள் என்று கண்டுபிடித்துக் கொடுக்க வேண்டும் தாயே.
தாயே, என்ன தெரிவிக்கிறாய்? அந்த கொங்கை கோலார் 30 நாட்டார் உத்தரவு சென்று ஒரு அண்ணமான பட்டு பதம் சேர்ந்து விட்டார்களாம்.
உண்மைதான்,
அதனால் இந்த அண்ணமான எந்த இடத்துல பட்டு பதங்கள் சேர்ந்து விட்டு என்று நான் பார்த்து தெரிவிக்க தெரிவிக்கிறேன் தாயே.
உண்மைதான்.
அம்மா, இதோ வையமலைக்கு வீரமலைக்கு ஒரே பிணக்கூலாக இருக்கின்றது. ஒரு அண்ணமாலை யார் என்று காண்பேன். அடையாளத்தை ஐசைக்கு தெரிவித்தால் நான் சென்று ஐசைக்கு ஆராய்ந்து பார்த்து தாயே.
அம்மா, என்னுடைய அண்ணன்மார்கள் வெட்டி சாய்த்த படைகள் கொஞ்சம் நெஞ்சமல்ல. வீரப்பூர் வெண்மணி கைலாசமே ரத்த ஆறாக ஓடிக்கொண்டிருக்கிறது. எத்தனையோ பிணங்கள் கிடக்கிறது. அதில் என்னுடைய அண்ணன்மார்கள் எப்படி இருப்பார்கள், அவர்களுடைய அங்க அடையாளங்கள் வேண்டும் என்று சொல்கிறீர்களா?
உண்மைதானப்பா?
இதோ சொல்கிறேன், கவனமாக கேளுங்கள் அம்மா. அம்மா தோளில துளசி மலை அம்மா,
என்ன என்று ஒரு அண்ணன்
அவர் துளையினிலே மாசிலம்பு தாயே,
வந்து வர தாயே
அம்மா வரலை கண்கள் ரெண்டும் அம்மா,
அம்மா
அவர் சிவரலை அடிருப்பார் தாயே,
தாயே
அம்மா மொழிந்த மொழியுடனே அம்மா,
அம்மா
அவர் நண்பல்லை கவியுடன் தாயே.
தாயே
தாயே, தோளிலே துளசி மாலை, துணைநிலை வாசலம்பு, பள்ளியிலே பரிசீலனை, பாதத்தில் செந்தாமரைப்பூ. எங்கு மாண்டு கிடந்தாலும் ஓங்கிய வாளை உரையிலிடாமல் மேற்கு முகமாக மாண்டிருப்பார். அதுதான் என்னுடைய அண்ணன்மாரின் அடையாளங்கள் தாயே.
தாயே, நீ சொல்லக்கூடிய அடையாளத்தை பார்த்தால் நாகமலை தோழமலை நாடுமிக்க வீரமலை வீரமலை ஐவமலை வெண்படு கூர்மமாக கூவண்ட வல்ல குறிஞ்சவள காட்டிலே யாரோ சில பட்டு பருவம் சேர்ந்து விட்டு தாயே, அங்கே சென்று வாருங்கள் தாயே, பார்க்கலாம்.
ஆகட்டும், அப்படி வாருங்கள். அம்மா, இதுதான் என்னுடைய அண்ணன்மார்கள் தாயே, இதுதான் என்னுடைய அண்ணன்மார்கள் அம்மா. தாயே, ஆதி பெரியக்கா, இதுதான் என்னுடைய அண்ணன்மார்கள். என்னுடைய அண்ணன்மார்களை நான் எப்படி உயிரோடு பார்க்க வேண்டும் தாயே. நீதான் என்னுடைய அண்ணன்மார்களை உயிரை மீண்டும் மீட்டுத் தர வேண்டும் தாயே.
தாயே, நானும் உன்னை போல் பெண்தான் இருந்தாலும் பெண்ணுக்கு பெண் துணையாக இருவரும் சேர்ந்து ஓம சேர்ந்து வளர்ப்போம். ஓம புகையான தெய்வம் சென்றால் தேவர் மூவர் யாவரும் வருவார். இருவரும் சேர்ந்து அவர்களுக்கு இருவரும் உபாயம் கேட்கிறோம் தாயே.
ஆகட்டும் அம்மா, அப்படியே இதோ ஓமம் வளர்த்தலாம்.
அப்படியே ஆகட்டும் தாயே.
ஓமம் வளர்த்தினலா பெரிய கண்டி, ஓமம் வளர்த்தினலா அந்த 33 கோடி தேவர்கள் தனறிய ஓமம் வளர்த்தினலா பெரிய கண்டி, ஓமம் வளர்த்தினலா அந்த தேவலோகம் போற ஓமம் புகை சொல்ல ஓமம் வளர்த்தினலா பெரிய கண்டி, ஓமம் வளர்த்தினலா.
தேவர்கள் வந்தாரே சபை தன்னில், தேவர்கள் வந்தாரே.
தேவர்கள் வந்தாரே, தேவர்கள் வந்தாரே,
அங்கு தேவர்கள் வந்தாரே சபை தன்னில், தேவர்கள் வந்தாரே.
தேவர்கள் வந்தாரே, தேவர்கள் வந்தாரே,
அங்கே தேவர்கள் வந்தாரே கடுங்கோபமாகவே, அல்ல தேவர்கள் வந்தாரே கடுங்கோபமாகவே.
தேவர்கள் வந்தாரே,
தேவர்கள் வந்தாரே சபைதனில் தேவர்கள் வந்தாரே. தாயே பெரிய காண்டியம்மா, நீ எதற்காக ஓமம் வளர்க்கிறாய்?
தந்தையே,
இந்த ஓம புகையாகப்பட்டது தெய்வலோகம் முழுவதும் சூழ்ந்து கொண்ட காரணத்தால் தேவர்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து வந்திருக்கிறோம்.
நான்
என்ன காரணம் தாயே?
தந்தையே, எதற்காக ஓம புகை வளர்த்த வந்தால் அந்த நெல்லை விளையாட்டை பரிகாரம் செய்யக்கூடிய குருடைய பிள்ளைக்கும் தாமரை விலைக்கு பிறந்த பொன்னர் சங்கர் அத்தமுள்ள வீரமாகும் அனைவரும் மேலாட்டி கால்கள் யுத்தத்தை சென்று பட்டு படங்களை சேர்த்து விட்டாராம். அதனால் அண்ணவர்களை காண வேண்டி 10 விலங்கிய பத்தினி கரகத்தை ஏந்திக் கொண்டு அண்ணா அண்ணா என்று அழுது புலம்பிக் கொண்டு வந்தது.
சரி
புலம்பிக் கொண்டு வந்ததும் இல்லாமல் தாயே பெரியக்கா, இது அண்ணவர்கள் எந்த இடத்தில் பட்டு படுகள் சேர்ந்து விட்டார்கள் தாங்கள் தான் தெரிவிக்க வேண்டிய விதத்தில் உருவாகி கேட்டது. அதனால் நானும் பெண்ணுக்கு பெண்களாக வாக்குறுதி கொடுத்து விட்டேன். எப்படி என்றால் ஒரு அண்ணவரை எழுப்பு தெரியும் என்று வாக்குறுதி கொடுத்து விட்டேன். தாங்கள் தான் தந்தையை அண்ணவரை எழுப்பி தர வேண்டும்.
தாயே பெரிய காண்டியம்மா, அதாவது குருடான் மக்களுக்கு வயது 16 வாழ்வு 90 சம்பூர்ணமாக முடிந்த காரணத்தினால் அவர்கள் விண்ணுலகம் வந்து சேர்ந்து விட்டார்கள். ஆனால் அருக்காணி நல்லதங்கை அண்ணரை காண வேண்டும் என்ற ஆவலோடு பத்தினி கரகமேந்து இந்த படுகளத்தில் வந்து தங்கள் அண்ணரை காண வேண்டும் என்று புலம்பிய சத்தமாகப்பட்டது உன்னுடைய அருந்தவத்திற்கு கேட்டதால் உன்னுடைய அருந்தவமாகப்பட்டது குறைந்து தவத்தை விட்டு இறங்கி வந்து ஓமம் செய்து கொண்டிருக்கிறாய்.
உண்மைதான் தாயே.
ஆகையினாலே நீ அன்று உனக்கு கொடுத்த வாக்கின் பிரகாரம் ஆண் பட்டம் பாதி பெண்ணுருவம் பாதியாக இருக்கிறேன். ஆண் பட்டமும் பரிசேனைகள் வேண்டும் என்று தவம் இருக்க நீ உங்களை அனுப்பி வைத்தோம் இந்த மண்ணுலகிற்கு. அந்த தவத்திற்கு பதிலாக, உன்னுடைய தவத்திற்கு பதிலாக குருடையான் மக்களை 3.75 நாளிகை உயிர் உழைக்க செய்து மீண்டும் அவர்கள் மடிந்து விடுவார்கள். இதோ தீர்த்தமும் திருநீரும் கொடுக்கிறோம். தீர்த்தத்தை தெளித்து திருப்பிரம்பினால் தட்டி எழுப்பினால் பட்டு படுகளம் சேர்ந்தவர்கள் உயிர் பெறுவார்கள், மீண்டும் அடிந்து விடுவார்கள். இதோ தீர்த்தம் திருநீர் தருகிறோம், பெற்றுக் கொள்ளுங்கள்.
இதோ இப்பொழுது தேவர்கள் சொன்ன பிரகாரம் தீர்த்தத்தை தெளித்து திரு விரும்பா என்னுடைய அண்ணன்மார்களை படுகளம் எழுப்புகிறேன். என்னுடைய அண்ணன்மார்களை மீண்டும் நான் உயிரோடு பார்க்க போகிறேன். இதோ படுகளம் எழுப்புகிறேன். பட்டையிட விட்டு தேவா, பட்டையிட விட்டு தேவர் மரமர மறைந்த போது திட்டமாய் தீர்த்தம் அறி தெளித்து திருவிரும்பா தட்டி தட்டியை எழுப்பும் போது நல்ல தங்கையை மறைந்து கொண்டா. அண்ணா அண்ணா
எப்படி வந்தாயம்மா பயமில்லாமல், எப்படி வந்தாயம்மா,
எப்படி வந்தாயம்மா பயமில்லாமல் எப்படி வந்தாயம்மா?
இந்த கோதண்ட வனங்களிலே என் தங்கமே எப்படி வந்தாயம்மா?
எப்படி வந்தாயம்மா?
இந்த இரண்ட வனங்களிலே என் தங்கமே எப்படி வந்தாயம்மா?
எப்படி வந்தாயம்மா?
ஆதிபரிய காட்டியம்மா, எனது அருக்காணி நல்ல தங்கையின் குரல் போல் அண்ணா அண்ணா என்று அருளினார்களே. என் தங்கம் எங்கே இருக்கிறது? எங்கே என் தங்கம்?
பொல்லாதவா, உத்தம மற்றும் ஒரு வாசி நாடாளுமன்ற இதை பொறுத்து ரெண்டு மணி பார்ப்பனவா?
அம்மா அம்மா தங்கமே, அம்மா, நாங்கள் பட்டு படுகளும் சேர்ந்து விட்ட காரணத்தால் எங்களை காண வேண்டும் என்று சொல்லி இந்த ஐவன காட்டிலே தன்னும் தனிமையாக நீ எப்படி வந்தாய் தங்கமே?
அண்ணா அண்ணா, நீங்கள் எல்லாம் மேலாட்டு வேடுவர் மீது படையெடுத்து வந்து பட்டி படையம் அடைந்து விட்டீர்கள். அதன் பிறகு என்னுடைய annanmar தேவியரை அழைத்து தாங்களை காண வேண்டும் வாருங்கள் என்று கேட்க அன்னவர்களை வர மறுத்து விட்டார்கள். அண்ணா, அன்னவர்களை அரக்கு மாளிகையில் தீயும் கனலமாக எரித்துவிட்டு அவர்களுடைய அங்கத்தை எடுத்து வந்து கங்கை ஆற்றிலே கரைத்தேன். அதன் பிறகு தன்னந்தனியாக வர முடியாது என்ற காரணத்தால் ஒரு பத்தினி கரகத்தை செய்து பத்தினி கரகத்தின் துணையோடு நான் ஆருண்யமான கானகத்தில் அண்ணா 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 என்று கத்தி கதறிக்கொண்டு வந்தேன் அண்ணா. அப்பொழுதுதான் வீரப்பூர் வெண்முடி உச்சியிலே ஆதி வெறியக்கால் தவம் செய்து கொண்டிருந்ததை நான் அறிந்தேன். நான் வந்ததை பார்த்து ஆதி வெறியக்கால் தன்னுடைய தவமே அழிந்தாலும் பரவாயில்லை என்று இறங்கி வந்து யாரம்மா என்று கேட்க நான் நம்முடைய வரலாற்றை எடுத்துச் சொன்னேன் அண்ணா. இருவரும் சேர்ந்து உங்களை தேடி கண்டுபிடித்தோம். இறந்த என்னுடைய அண்ணன்மாரை மீண்டும் உயிரோடு பார்க்க வேண்டும் தாயே என்று நான் கேட்க ஆதி பெரியக்கால் ஓமம் வளர்த்தி தேவர்களை வரவழைத்தார்கள். தேவர்களோ 3.75 நாட்களுக்கு உங்களை உயிரோடு உயிர் வச்சை கொடுத்திருக்கின்றார்கள் அண்ணா.
தங்கமே, இப்பொழுது மடிந்தவர்கள் மீண்டும் நாங்கள் உயிர் பெற்றிருக்கிறோம். தேவர்களே, தேவர்களே, நாங்கள் இப்பொழுது மீண்டும் எமது அரக்காணி நல்ல தங்கையோடு தெய்வலோகம் வந்து சேர வேண்டும். அதற்கான நல்வரத்தை நீங்களே கொடுக்க வேண்டும் ஐயா.
பொன்னாண்டவா, உங்கள் அனைவருக்கும் தெய்வலோகத்தில் இடமில்லை.
ஏன் எதற்காக இடமில்லை?
ஏனென்றால் நீங்கள் இந்த வேலாட்டை கால்முறையை வெள்ளரிக்கையை வெட்ட போல வெட்டி துண்டுகளை வெட்டி குவித்து விட்டீர்கள்.
ஆமா,
அதனால் நீங்கள் ஒரு பாவம் செய்து விட்டீர்கள்.
சரி.
அதனால் தெய்வலோகத்திற்கு உங்களுக்கு இடமில்லை.
அப்படி என்றால் நாங்கள் தான் வேடுவரை வெற்றி பழி பாவத்திற்கு ஆளாகிவிட்டோம். ஆனாலும் எமது உத்தமாபத்தினி ஒரு சொல்ல வாசகம் கற்புமழியாத காராளன் தங்கை வெள்ளிமேல் சந்தன இளமைதியாகிய அருக்காணி நல்ல தங்கை என்ன பாவத்தை செய்தார்கள்? என்னுடைய தங்கைக்காகிலும் தெய்வலோகத்தில் இடம் இருக்கிறதா இல்லையா தேவர்களே?
பொன்னாண்டவா, உன் தங்கையோ மாமாவை கொடும்பாவை உடைய மனைவிமார்களை உயிருடன் தீ வைத்து கொளுத்து விட்ட மாமாவை. அதனால் 10 தங்கைக்கு தெய்வலோகத்தில் இடமில்லை பொன்னாண்டவா.
அப்படி என்றால் நாங்கள் எங்கிருந்து வாழ்வது?
நீங்கள் எங்கிருந்து வாழ வேண்டும் என்றால் கம்பளி நாய்க்கு எல்கையில் வீரசங்கி பூசாரி என்ற பூசாரி அமைத்து மாசி மாத சிவராத்திரி 8ஆம் நாள் உங்களுக்கு தேர் திருவிழாவை நடத்துவார்கள். நீங்கள் 10 படுகள் சேர்ந்த இடத்திற்கு படுகளம் என்று, நீங்கள் வீரபுரிந்த இடத்திற்கு வீரப்பூர் என்று பெயர் வைத்து உங்கள் அனைவருக்கும் ஒரு வாகனத்தை தெரிவித்து ரயில்சைக்கு சென்று வருகின்றோம்.
ஆகட்டும் தேவர்களே.
அப்படி என்றால் நாங்கள் அனைவரும் அம்மா ஆதி பெரிய காண்டி அம்மா, நாங்கள் வீரப்பூர் வெண்முடு கைலாசத்திலே கலியுக தெய்வங்களாக வாழ வேண்டும் என்றாலும் எமது அரக்காணி நல்ல தங்கை தங்கள் அருகிலே வைத்து எனது உத்தமாவத்தனிக்கு முன்பூசை கொடுத்து நீ பின்பூசை வாங்க வேண்டும்.
உண்மைதான் அவர்களே.
ஆகட்டும், அனைவருமே வீரப்பூர் செல்வோம். கலியுக தெய்வங்களாக நாம் காட்சி கொடுப்போம். வாருங்கள், புறப்படுவோம்.
புறப்பட ஏசிக்கு செய்வோம்.
புறப்படுங்கள், போகலாம். தேர் நடக்க பெரியகாண்டி தேவர் படைகள் சூழவே
நன்றி சார், நன்றி.
பெருமதிப்புக்குரிய பெரியோர்களே, பொன்னர் சங்கர் என்ற பிராண நாடகம் இத்துடன் நிறைவு பெறுகிறது. இதுவரை அமைதி காத்து ஊக்கமும் உற்சாகமும் கொடுத்து ரசித்துக் கொண்டிருந்த அன்பு உள்ளங்களிடமிருந்து பிரியா விடைபெறுகிறோம். நன்றி, நன்றி கலந்த வணக்கம். நாடக நடிகர்கள் எவ்வளவு சிறப்பு வாய்ந்தவர்களாக இருந்தாலும், திறமை பெற்றவர்களாக இருந்தாலும், நாடக நடிகனுக்கு மூச்சாகவும் பேச்சாகவும் முதுகெலும்பாகவும் தாயும் தந்தையுமாகவும் ஆக்கமும் ஊக்கமும் கொடுக்கக்கூடியது ஒளி ஒளி. அப்படிப்பட்ட ஒளி ஒளி இசையகம் ஆத்துமேடு சுப்பிரமணி உரிமையாளர் சுப்பிரமணி என்பதை உங்கள் முன்னிலையில் தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து பிரியா விடைபெறுகிறோம். நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
நான் ஆடு நான் பாட நான் அடிய மண்ணு தலை தோங்க
நானாடி நான் பாட நான் நாடிய மண்ணும் தலை தோக்க
நாடு செழிக்க வேணும், இந்த நல்ல மழை இங்கு பெய்ய வேணும்,
இந்த நாடே செழிக்க வேண்டும், இங்கு நல்ல மழைகள் பெய்ய வேண்டும்,
இந்த ஊரு செழிக்க வேணும், இந்த ஊரு மக்கள் நல்லா வாழ வேண்டும்,
நல்ல ஊரே செழிக்க வேண்டும், இங்கு உத்த மழைகள் பெய்ய வேண்டும்,
பட்டி பெருக வேணும், இந்த பால்பானை இங்கு பொங்க வேணும்,
நல்ல பட்டி பெருக வேண்டும், இங்கு பால் பானைகள் பொங்க வேண்டும்,
போன பக்கம் எல்லாம் அரசு பட்டம் கட்டி ஆள வேணும்,
இந்த அன்போன பக்கம் எல்லாம் இவர் அரசு பட்டம் கட்டி வாழ வேண்டும்,
போன பக்கம் எல்லாம் அந்த பெத்து பெருகிய வாழ வேண்டும்,
இந்த பெண் போன பக்கம் எல்லாம் இவர் பெற்று பெருகிய வாழ வேண்டும்,
விளக்கரிய எங்க மக்கள் எல்லாம் தமிழ் படிக்க,
மாடா விளக்கரிய இந்த மக்கள் எல்லோரும் தமிழ் படிக்க,
கூட விளக்கரிய எங்க குழந்தைகள் எல்லாம் தமிழ் படிக்க,
கூட விளக்கரிய இந்த குழந்தைகள் எல்லாம் தமிழ் படிக்க,
வாலி சுகமாலி இந்த மக்களை பெற்ற மனவாளி,
வாலி சுகவாலி என்று இந்த மக்களை சுகவாலி.
சங்கரந்தார் கோலமிட்டு அரசு நாட்டி கால்கரங்க பொன்னாலே தங்கம் பூசி 300 மேலதாளம் 1000 பேர் ஜோதிடர்கள் ஒன்று கூடி மனமும் இருந்து கதிராக தளர்த்திருப்பீர் இந்த தாரணியில் கதிரோனும் திங்களும் காசிநகர் உள்ள காலம் மட்டும் மதுராபுரியின் சொக்கர் மீனாட்சி அம்மன் மனமருளால் மக்கள் 16 செல்வமும் பெற்று அந்த பெருமாளை போல வாழ்ந்திருக்க வாழிதானே.
வாழியவே.
சங்கரசாமிக்கு.